Welcome to Ponmani Hotel YouTube channel. இன்றைக்கி பிஸ்கெட் கேக் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பெரிய போர்பான் பிஸ்கெட் வாங்கி வச்சுருக்கேன். நீங்கள் வேறு எந்த க்ரீம் பிஸ்கெட் வேணாலும் வச்சு நீங்கள் வந்து இந்த பிஸ்கெட் கேக்கை வந்து செஞ்சிடலாம். ஸோ இந்த பெரிய போர்பான் பிஸ்கெட்டை வந்து எடுத்து நம்ம சின்ன சின்னதாக உடச்சி ஃபஸ்ட்டு அரைச்சிக்க போகிறோம். இதில் நான் வந்து க்ரீம் எல்லாம் வந்து தனித்தனியாலாம் எடுக்கலை, அப்படியே இந்த பிஸ்கெட்டை போட்டு அரைச்சிக்க போகிறோம். இதை வந்து கொஞ்சம் நல்லா அந்த பிஸ்கெட் துண்டெல்லாம் இல்லாத மாதிரி நல்லா வந்து கொஞ்சம் சாஃப்டாக வந்து அரைச்சி வச்சுக்கோங்க. அதில் பண்ணால் தான் நமக்கு வந்து கேக்கு வந்து கொஞ்சம் நல்லா வரும். அதனால் இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா சாஃப்டாக வந்து அரைச்சி எடுத்துருக்கோம். இப்போ இதை வந்து ஒரு பவுலில் வந்து மாற்றிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு 200 ml பாலை வந்து நல்லா காய்ச்சி அதையும் இதில் ஊற்றி கொஞ்சம் மிக்ஸ் பண்ண போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணுங்கள், ஃபுல்லாக ஊற்றிடாதீங்க. ஏன்னா அது அந்த நம்ம எடுத்து வச்சுருக்க பிஸ்கெட்டுக்கு ஏற்ற மாதிரி ஊற்றிக்கோங்க. ரொம்ப தண்ணியாக ஆயிடுச்சுன்னா கேக் வந்து நல்லா வராது. அதனால கொஞ்சம் கட்டியாக தான் வேணும். அதனால் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி வந்து அதை மிக்ஸ் பண்ணிக்கிறோம். இப்போ இது நல்லா கொஞ்சம் மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் வந்து பேக்கிங் பவுடர் மட்டும் போடுறோம். அது கொஞ்சம் போட்டு இப்போ இதில் ரொம்ப வந்து கட்டியாக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக வந்து பால் வந்து எக்ஸ்ட்ரா ஊற்றிட்டு அதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறோம். இப்போ இதில் வந்து இந்த பிஸ்கெட்டில் ஒரு ஸ்வீட்னஸ் இருக்கும், பாலில் லைட்டாக ஸ்வீட்னஸ் இருக்கும். நீங்கள் வேணும்னா சுகர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. எங்களுக்கு கேக் வந்து நல்லா ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். இப்போ வந்து ஒரு பவுல் எடுத்திருக்கோம், கேக் செய்கிற பவுல். அதில் வந்து பேக்கிங் பேப்பர் இல்லாததுனால நான் கொஞ்சம் ஆயில் ஊற்றி அதில் வந்து கொஞ்சம் கோதுமை மாவு வந்து போட்டு ஸ்ப்ரெட் பண்ணிக்கிறேன், ஒட்டாமல் வர்றதுக்காக. நல்லா போட்டு ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு இதில் வந்து இப்போ அந்த பிஸ்கெட் மிக்சரை வந்து ஊற்றுனீங்கன்னா சுத்தமாக ஒட்டாமல் வரும். இப்போ அந்த பிஸ்கெட் மிக்சரை எடுத்து நம்ம வந்து ஃபுல்லாக ஊற்றிக்கிறோம். இப்போ அதை ஊற்றும் போதே பாருங்கள் எவ்வளோ திக்கான கன்சிஸ்டன்சி இருக்குது. இந்த மாதிரியான ஒரு கன்சிஸ்டன்சியில் தான் நமக்கு வந்து மிக்சர் வந்து இருக்கணும். இப்போ வந்து ஃபுல்லாக அந்த மிக்சர் வந்து அதில் ஊற்றியாச்சு. இப்போ ஊற்றுனது வந்து ஃபுல்லாக ஈவனாக வந்து ஸ்ப்ரெட் ஆகணும், எந்த பபுள்ஸுமே வராமல். அதுக்காக வந்து அதை வந்து நல்லா ஷேக் பண்ணி கொஞ்சம் தட்டி அதை வந்து எடுத்து வச்சுக்கிறோம். இப்போ அதை தட்டினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பபுள்ஸ்லாம் வராமல் செட் ஆகிடும். இப்போ ஒரு பேனில் நான் கொஞ்சம் உப்பு போட்டு அந்த ஸ்டாண்டு வச்சு கொஞ்சம் ப்ரீஹீட் பண்ணுறேன். ப்ரீஹீட் பண்ணிவிட்டு அதில் வந்து இப்போ அந்த பவுலை வந்து நான் வந்து உள்ளே வைக்க போகிறேன். மூடி வைக்கிறது பார்த்திங்கன்னா அதில் வந்து கொஞ்சம் கூட ஏர் ஃப்ளோ இருக்கக்கூடாது. ஸோ என்னோடய மூடியில் வந்து கொஞ்சம் ஒரு சின்ன ஏர் ஃப்ளோ இருந்ததுனால அதையுமே நான் வந்து ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிவிட்டு அந்த நாசிலை ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மூடி வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து நீங்கள் அப்படியே வச்சிடணும். ஹாஃப் அன் ஹவர் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்மளோட கேக் வந்து ரெடி ஆயிருக்கான்னு இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு சின்ன குச்சி வச்சு நான் வந்து செக் பண்ணுறேன். அதில் வந்து ஒட்டாமல் வந்திருக்கணும். அது ஒட்டாமல் வந்துச்சுன்னா கேக் வந்து நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். ஒட்டி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து இன்னும் ஒரு 5 to 10 minutes விடுங்க. அது எவ்வளோ ஒட்டி இருக்கோ அதை பார்த்து.
ஆனால் ஒரு ஹாஃப் அன் ஹவர் விட்டிங்கனாலே அது கரெக்டாக இருக்கும். இப்போ அதை வந்து ஒரு தட்டில் வந்து நான் எடுத்துக்கிறேன். ஸோ அதை போட்டு எடுத்திங்கன்னா பாருங்கள் எவ்வளோ நல்லா வந்துருச்சு கேக்கு. நல்லா ஸ்பாஞ்சியாக வந்திருக்கும். இந்த மாதிரி வந்து கேக் வந்து ஒட்டாமல் அப்படியே வந்து வந்துடும். இப்போ இதில் வந்து அந்த மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறது வந்து கொஞ்சம் மீதி இருந்துச்சுனாவோ இல்லாட்டினா நீங்கள் வேணும்னா ஒரு சாக்லேட் ஏதாவது ஒரு டார்க் சாக்லேட் இருந்துச்சுன்னா அதை கூட நீங்கள் மெல்ட் பண்ணி இந்த மாதிரி அந்த கேக் மேலே வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். நான் வந்து அந்த பிஸ்கெட்டோட மிக்சரே இருந்ததுனால அதையே வந்து ஃபுல்லாக இதில் வந்து போட்டுக்கிட்டேன். நீங்கள் வேணும்னா வேறு ஏதாவது டார்க் சாக்லேட், ஒயிட் சாக்லேட் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை போட்டுக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் சாக்லேட்டை வந்து துருவி வச்சுருந்தேன், அதை போட்டுட்டேன். அப்புறம் பாதாம் கொஞ்சம் கட் பண்ணது, கொஞ்சம் அதை தூள் பண்ணது, அதெல்லாம் வந்து மேலே வந்து டாப்பிங்ஸாக போட்டுக்கிட்டேன். அப்புறம் கொஞ்சம் ஜெம்ஸ் இருந்துச்சு. ஸோ அந்த ஜெம்ஸை வச்சு சும்மா மேலே வந்து நான் வந்து டெக்கரேட் பண்ணி வச்சுட்டேன். ஸோ அவ்வளோதான், ஈஸியான பிஸ்கெட் கேக் வந்து ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்லா வரும். நல்லா ஸ்பாஞ்சியாக வரும். ஈஸியாக ஒரு 45 minutes to 1 ஹவரில் நம்ம வீட்லேயே வந்து கேக் செஞ்சிடலாம், ஒரு 4 இன்க்ரீடியன்ட்ஸ்லேயே. Thanks for வாட்சிங். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள்.